வெங்கடேசனை அலறவிட்ட அண்ணாமலை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த madurai யிலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லிக்கு போனால் அங்கே தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழினத்தின் மாண்பையும் பறைச்சாற்றி விட்டு வருவார் என்று அனைவரும் எதிர்பார்க்க, தமிழர்களுக்கு தமிழர்களே தான் விரோதி என்பது போல Tamilnadu இன் மானத்தை வாங்கியிருக்கார் வெங்கடேசன். மானத்தை வாங்கியிருக்கார் என்பதை விட ஒட்டு மொத்தமாக தமிழ் இனத்தின் மீதான பிம்பத்தையே சந்தி சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக மக்களின் கருத்துக்களை பிரதிபலிப்பதற்காகத்தான் உங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினோமே தவிர உங்கள் இஷ்டத்துக்கு கருத்தை பேசுவதற்கெல்லாம் மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கல. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை எந்த அளவுக்கு நீங்க மடையர்களாக நினைத்து கொண்டிருந்தால் அந்த மண்ணிற்கான பாரம்பரியத்தையும் செங்கோலையும் சேர்த்தே இழிவுபடுத்த தொடங்கியிருப்பீர்கள். sengol வைத்திருந்த மன்னர்கள் எல்லாம் அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள் என்று கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கீங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்களை இதைவிட யாராவது கொச்சப்படுத்த முடியுமா? பாதி உலகையே வென்று பல்வேறு நாடுகளில் தமிழ் கொடியை பறக்கவிட்ட சோழ மன்னர்களை இதைவிட யாராவது கேவலப்படுத்த முடியுமா? இவர்களுக்கு sengol என்பது மன்னராட்சியின் நீட்சி என்ற கருத்தெல்லாம் 100% போலி நடிப்பு என்பதை நம்மால் நிச்சயமாக கூற முடியும். காரணம், இந்த செங்கோலை எதிர்க்கும் கட்சிகள் எல்லாமே பரம்பரை பரம்பரையாக ஒரு குடும்பத்தை சார்ந்தேதான் இருக்க வேண்டும் என்று சாட்சாத் அந்த மன்னராட்சி முறையில் கட்சியை நடத்துபவர்கள். இவர்களுக்கு மன்னராட்சி இருந்தால்தான் சந்தோஷமே தவிர ஜனநாயக ஆட்சி என்பதெல்லாம் இவர்களுக்கு ஒத்து வராது. அப்படி இருக்கும்போது இவர்கள் செங்கோலை எதிர்ப்பதற்கான காரணம் நிச்சயமாக இது கிடையாது. அது கண்டிப்பா வேற ஏதோ ஒரு காரணம்தான். sengol என்பது இந்து மத அடையாளம் என்பதால் இவர்கள் அதை எதிர்க்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. மோடி ஒரு தவறு செய்துவிட்டார். தமிழர்களின் அடையாளமாக செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்திருக்க கூடாது. தம் இனத்தின் அடையாளத்தையே சிறுமைப்படுத்துபவர்கள் எல்லாம் அந்த பாராளுமன்றத்தில் நுழைவார்கள் என்று அந்த sengol நினைத்து கூட பார்த்திருக்காது. இதே வேறொரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு அடையாளத்தை பாராளுமன்றத்தில் நிறுவியிருந்தால் அந்த குறிப்பிட்ட மாநிலத்தின் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. ஒருவேளை இது வேறொரு மாநிலத்தின் அடையாளமாக இருந்தால் இது ஒரு விவாத பொருளாகவே மாறியிருக்காது. ஆனால் Tamilnadu எம்பிக்கள் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம செங்கோலை எதிர்த்து கொண்டிருப்பதால் இனி ஒவ்வொரு மாநிலமாக தமிழினத்தின் அடையாளமான செங்கோலை கேவலமாக பேச துவங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. உங்களுக்கு sengol பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக இருந்திருக்க வேண்டும். அதை விடுத்து தமிழனின் அடையாளத்தை அவமானப்படுத்த உங்களுக்கு தைரியம் கொடுத்தது யார்? ஆனால் இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வட்டியும் முதலுமாக சேர்த்தே பதிலடி கொடுத்திருக்காரு. நம்மை போல annamalai பொங்கிலாம் எழல. தன் இனத்துக்கே அவமானம் தேடித்தரும் வெங்கடேசன் போன்ற நபர்களுக்கு எல்லாம் பதில் சொல்வதற்கு பொங்கி எழுந்து தன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் செய்ய தேவையில்லை என்று annamalai நினைத்திருப்பார் போல. ஒரே ஒரு போட்டோவை மட்டும்தான் காட்டினாரு annamalai. அதற்கப்புறம் ஒட்டுமொத்த திமுக congress கம்யூனிஸ்ட் கூடாரமும் கப்சிப் என்று வாயை மூடி அமர்ந்து விட்டது. madurai மேயருக்கு, அதுவும் பெண் மேயர், sengol பரிசளித்து இருக்கிறார் வெங்கடேசன் அவர்கள். யாரை அடிமையாக வைத்துக் கொள்ளும் நோக்கில் இந்த செங்கோலை பரிசளித்திருக்கிறார் என்று கேட்காமல் கேட்டுவிட்டார் annamalai. அந்த ஒரு போட்டோவே ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை கேட்டதற்கு சமமாக இருந்தது. ஸ்டாலினுக்கு sengol பரிசளிக்கப்படும் போது அமைதியாக இருந்துவிட்டு உதயநிதி தான் அடுத்த இளவரசர் என்ற ரேஞ்சுக்கு பட்டாபிஷேகம் நடத்திவிட்டு madurai மேயருக்கும் செங்கோலை கொடுத்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தாம செங்கோலை பற்றி பாராளுமன்றத்தில் இழிவாக பேசியிருக்கிறார் su venkatesan. ஒரு தமிழனாக பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி இழிவாக பேசியதற்கு அவர் வெக்கப்படுறாரோ இல்லையோ, இவருக்கு ஓட்டு போட்டதற்கு நமக்கெல்லாம் வெக்கமா இருக்கு. வெங்கடேசன் அவர்கள் தமிழ் இனத்தையே அசிங்கப்படுத்தியதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டாக வேண்டும். இந்து சமயத்தின் அறநெறி தவறாத துறவியான திருவள்ளுவரின் உண்மையான உருவத்தை மாத்தினாங்க. இப்போது செங்கோலுக்கும் களங்கம் கற்பிக்க பார்க்கறாங்க. இது ஒரு மிகப்பெரிய திட்டத்திற்கான தொடக்க புள்ளியோ என்று அஞ்சுவதை தவிர நமக்கு வேற வழி தெரியல. யாரை திருப்திப்படுத்த, எந்த அஜெண்டாவை முழுமையடைய வைப்பதற்காக இது போன்ற தமிழினத்தின் பெருமைகளை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது சத்தியமா புரியல. இந்தியா சுதந்திரம் அடைந்து என்பதை குறிப்பிடும் வகையில் ஆங்கிலேயர்களின் ஆட்சி முடிந்து இந்தியர்களின் ஆட்சி தொடங்கப் போகிற நிகழ்வை குறிக்கும் வகையில் நேருவுக்கு பரிசாக சைவ ஆதீனங்களால் வழங்கப்பட்ட இந்த sengol இத்தனை ஆண்டு காலமாக நேருவின் தங்க வாக்கிங் ஸ்டிக் என்ற பெயரில் மியூசியத்தில் முடக்கி வைத்திருந்தார்கள் இவர்கள். இப்போது தமிழினத்தின் பெருமையை மோடி மீட்டெடுக்கிறார் என்பதால் இவர்களுக்கு வயிறு பற்றி எரிகிறதா, அல்லது நேருவின் வாக்கிங் ஸ்டிக்கை நாங்கள் பாராளுமன்றத்தில் நிறுவுகிறோம் என்று கூறியிருந்தால் இவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? congress ஒரு மன்னர் ஆட்சியை விரும்பும் கட்சி என்பதால் தான் நேருவுக்கு பின்னால் வந்தவர்கள் அனைவரும் அந்த sengol கண்ணை உறுத்தி இருக்கிறது என்பதை நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த sengol நம் கண்ணில் படும் வரை நீதிநெறி தவறாமல் ஆட்சி செய்ய வேண்டுமே என்ற பயத்தில் இனிமேல் சந்ததி சந்ததியாக மன்னராட்சி தொடர முடியாது என்ற விதத்தில் அந்த செங்கோலை மியூசியத்திற்குள் முடக்கி வைத்திருக்காங்க. ஆனால் மோடி என்ற அந்த மாமனிதர் அந்த sengol எனும் மாபெரும் பொக்கிஷத்தை மியூசியத்தில் இருந்து வெளியே எடுத்து பாராளுமன்றத்தில் நிறுவியவுடன் இவர்களுக்கு வயிற்றெரிச்சல் பற்றி கொண்டு வந்துள்ளது. திமுகவிடமிருந்து வாங்கிய 25 கோடி நன்கொடைக்காக தன்னுடைய தமிழ் இனத்தின் தன்மானத்தையே தூக்கி எறியும் அளவுக்கு போயிருக்கிறார் வெங்கடேசன்.
இவர்களுக்கெல்லாம் இனமானத்தை விட சுயமரியாதையை விட 25 கோடிக்கு முட்டு கொடுக்கும் விசுவாசம்தான் முக்கியமாக போய்விட்டது போல. தமிழக பாஜக தலைவர் annamalai இந்த தமிழ் இனத்தின் மீது தொடுக்கப்பட்ட போரை எதிர்த்து வெங்கடேசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கும் வரை மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வெங்கடேசன் அவர்களுக்கு மக்கள் புகட்டப் போகும் பாடம், இனி தமிழினத்தின் தன்மானத்தை எந்த ஒரு அரசியல்வாதியும் அல்ல அல்ல எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட சீண்டி பார்ப்பதற்கே பயப்படும்படியாக அமைய வேண்டும்.